இன்னைக்கு அடுத்து என்ன கொஸ்டின் பார்க்க போறோம்னா, if popular is coded as R R T Z R H Z, machine is coded as O D G M O U M, then problem P R O B L E M will be coded as. இப்ப இந்த கொஸ்டின்ல பொறுத்த வரைக்கும் எல்லாமே லெட்டர்ஸ்ல வந்திருக்கு, இல்ல நம்பர்ஸே வரல. அப்ப நம்ம என்ன பண்ணணும், இந்த பாப்புலருக்கும் இதுக்கும் உள்ள ரிலேஷனை கண்டுபிடிக்கணும், இந்த மிஷினுக்கும் இதுக்கும் உள்ள ரிலேஷனை கண்டுபிடிக்கணும். வாங்க கண்டுபிடிக்கலாம். இப்ப P O P U L A R popular, இந்த லெட்டர்ஸ் இங்க எழுதியிருக்கேன். இந்த பாப்புலருக்கு அப்படியே பாத்தீங்கன்னா R R T Z R H, இதுக்கு என்ன ரிலேட்டட் இருக்கு பாருங்க. பி பின்ற லெட்டருக்கு அப்புறம் ஒன்னு விட்டுட்டு பாருங்க. பிக்கு அப்புறம் என்ன வரும்? M N O P Q விட்டுடுங்க, ஒரு லெட்டர் விடுங்க, கியூ விட்டுடுங்க, என்ன கிடைக்குது? ஆர். அடுத்த லெட்டர் ஓ, ஓக்கு அப்புறம் ரெண்டு லெட்டர் விடணும். எம் என் ஓக்கு அப்புறம் பி கியூ ரெண்டு லெட்டர் விட்டாச்சு, நமக்கு என்ன வந்துருது? ஆர். அடுத்தது பிக்கு அப்புறம் மூணு லெட்டர் விடணும். பிக்கு அப்புறம் Q R S மூணு லெட்டர் விட்டாச்சு, என்ன கிடைக்குது?
மூணு letter.
டி. அடுத்தது யூக்கு அப்புறம் நாலு லெட்டர் விடணும். யூக்கு அப்புறம் சொல்லுங்க, யூக்கு அப்புறம் வி டபிள்யூ எக்ஸ் ஒய் நாலு லெட்டர் விட்டா என்ன கிடைக்குது? இசட். அதே மாதிரி எல், எல்லுக்கு அப்புறம் அஞ்சு லெட்டர் விடணும். எல்லுக்கு அப்புறம் M N O P Q அஞ்சு லெட்டர் விட்டதுக்கு அப்புறம் ஆர். அதே மாதிரி ஏக்கு அப்புறம் ஆறு லெட்டர் விடணும். ஏக்கு அப்புறம் B C D E F G ஆறு லெட்டர் விட்டதுக்கு அப்புறம் எக்ஸ். அடுத்தது ஆருக்கு அப்புறம் ஆருக்கு ஏழு லெட்டர் விடணும். ஆருக்கு அப்புறம் சொல்லுங்க பாப்போம். S T U V W X Y, அது அடுத்த லெட்டர் என்னது? இசட். அப்ப இதுக்கு ஒரு ரிலேஷனை கண்டுபிடிச்சாச்சு. அதே ரிலேஷன் தான் மிஷினுக்கும். மிஷின் எம், எம்முக்கு அப்புறம் ஒரு லெட்டர் விட்டு பாரு, எம்முக்கு அப்புறம் என், என் ஒரு லெட்டர் விட்ட உடனே அடுத்த ஆன்சர் என்னது? ஓ. அடுத்தது ஏக்கு அப்புறம் ரெண்டு லெட்டர் விடணும். ஏக்கு அப்புறம் பி சி ரெண்டு லெட்டர் விட்டாச்சு, நமக்கு என்ன கிடைக்குது? டி. சிக்கு அப்புறம் மூணு லெட்டர் விடணும். சிக்கு அப்புறம் சொல்லுங்க டி இ எஃப், எஃப்க்கு அப்புறம் என்ன வந்துருச்சு? ஜி. அடுத்தது ஹெச்க்கு நாலு லெட்டர் விடணும். ஹெச்க்கு அப்புறம் சொல்லுங்க I J K L, அடுத்த லெட்டர் என்னது? எம். ஆன்சர் வந்துருச்சு. ஐக்கு அஞ்சு லெட்டருக்கு அப்புறம் என்ன லெட்டர் வருதுன்னு பார்ப்போம். ஐக்கு அப்புறம் J K L M N, அடுத்தது என்னது? ஓ, ஓ வந்திருக்கு. அதே மாதிரி என், என்னுக்கு அப்புறம் O P Q R S T, டிக்கு அப்புறம் என்ன வருது? யூ. அடுத்தது இப்ப இக்கு ஏழு லெட்டர் விடணும். இக்கு அப்புறம் F G H I J K L M வந்துருச்சு. இப்ப இதே ரிலேட்டடா வச்சு ப்ராப்ளம்ன்றதுக்கு கண்டுபிடிக்கணும். ஒரு நம்பர் பிக்கு அப்புறம் எம்என் ஓ பிக்கு அப்புறம் கியூ, கியூ விட்டுட்டா மீதி என்ன கிடைக்கும்?
ஆர். இப்ப ஆருக்கு எத்தனை லெட்டர் விடணும்? ரெண்டு. சொல்லுங்க பாப்போம். ஆருக்கு பதிலா ரெண்டு லெட்டர் விடுங்க. எஸ் டி. ரெண்டு லெட்டர் விட்டா மீதி என்ன வரும்? யூ. அடுத்தது ஓக்கு பதிலா எத்தனை லெட்டர் விடணும்? மூணு. ஓக்கு அப்புறம் சொல்லுங்க பி கியூ ஆர். மூணு லெட்டர் விட்டா எஸ். அடுத்தது பிக்கு பதிலா எத்தனை லெட்டர் விடணும்? ஃபோர் லெட்டர். பிக்கு அப்புறம் சொல்லுங்க. பிக்கு அப்புறம் சி டி இ எஃப். எஃப்க்கு அப்புறம் ஜி. அடுத்தது எல்லுக்கு அஞ்சு லெட்டர் விடணும். அஞ்சு, எல்லுக்கு அஞ்சு. எல்லுக்கு அப்புறம் சொல்லுங்க M N O P Q. முடிஞ்ச உடனே ஆர். அடுத்தது இக்கு பதிலா ஆறு லெட்டர் விடணும். Six letters. இக்கு அப்புறம் F G H I J K. K முடிஞ்ச உடனே எல். எம்முக்கு அப்புறம் செவன் லெட்டர் விடணும். சொல்லுங்க பாப்போம். எம்முக்கு அப்புறம் N O P Q R S T U. இப்ப இதுதான் உங்களுடைய கரெக்ட் ஆன்சர். இப்ப இந்த ஆன்சர் எங்க இருக்குன்னு கரெக்டா செக் பண்ணுங்க. R U S G R L U கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுடைய ஃபர்ஸ்ட் தான் ஆன்சர். ஆனா உங்களை குழப்பணுன்றதுக்காக அதே மாதிரியே கொடுத்துருப்பாங்க. R U R G R K. மத்ததெல்லாம் ஆன்சர் தப்பு, இது மட்டும்தான் கரெக்ட். அப்ப அது எது ரைட் உங்களுக்கு? ஒன்னாவது ஆன்சர் ரைட். இப்போ உங்க புக் உங்களுடைய ஆன்சர் ஷீட்ல ஓஎம்ஆர் ஷீட்ல தேர்ட்டி ஃபோர்ல எப்படி இருக்கும்? ஒன் டூ த்ரீ ஃபோர்னு இருக்கும். அதுல எந்த ஆன்சர் நீங்க இது பண்ணணும்?
First.
இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு மதிப்பெண்கள் எளிமையா கிடைச்சிரும். இன்னைக்கு பார்த்த அத்தனையுமே ஏபிசிடி தெரிஞ்சாலே மேட்டை நீங்க என்ன பண்ணிடலாம், ஈஸியா ஃபேஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு ஒரு புதுவிதமா இருக்கும். இந்த ஐடியாவை கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும், அவ்வளவுதான். ஆனா கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா விடையை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதி செய்யலாம். ஓகேங்களா? அதுக்காக நீங்க பண்ண வேண்டியது இது போல இருக்கக்கூடிய பயிற்சி வினாக்களை எடுத்து மேத்ஸ் சம்பந்தமான கொஸ்டின்ஸை போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். இது இதுக்கு மட்டும் என்எம்எம்எஸ்க்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கு ஃபியூச்சர்ல எந்த எக்ஸாமா இருந்தாலும் இது போன்ற கொஸ்டின்ஸ்கள் வரும். அதுக்கு நீங்க இப்பவே தயாராகிக்கலாம். நன்றி, வணக்கம்.